ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டியத்தோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா Nominate ஆனவங்கள பிக் பாஸ் வந்துட்டு படிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ரூல்ஸை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. பிரஜன் சாண்ட் சாண்ட்ரா வந்து பிரஜனை விட சூப்பராகவே கேம் விளையாடுவாங்க. மாக்கிங் பண்ண திரும்பி அகெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. கருத்து பரிமாற்றம் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னெல்லாம் சொல்லி Nominate ஆனவங்கன்னு சொல்லி பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, கனி, விக்ரம், கம்ருதீன், அதுக்கப்புறம் எஃப்ஜே, வியானா, அரோரா, ரம்யா, அமித், அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபைனலாக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் பாரு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்கிறாரு. செம சூப்பராக இருந்துச்சு. இதில் யார் எவிக்ட் ஆக போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரம்யா, அரோரா இவங்களில் யாருன்னா ஒருத்தர் தான் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.